பெரிய சேஞ்ச் ஒண்ணு இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. மேபி பிஷ்னாய் வரலாம் வாஷிக்கு பதிலா. நீங்க மயங்க் யாதவுக்கு பதிலா ஒருவேளை Harshit Rana ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு செகண்ட் மேட்ச். இல்ல இன்னும் ஒரு மேட்ச் மயங்க்கு கொடுத்து பாக்குறாங்களா தெரியாது. Harshit Rana ஆடுறதுக்கு டெஃபினட்டா சான்ஸ் இருக்கு.
திலக் வர்மாவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல, I don't think so. நீங்க திலக் வர்மா உள்ள வரத்துக்கு வந்து Rinku Singh வந்து சான்ஸ் பெருசா கிடைச்சி அவர் ஃபெயில் ஆனால் வழிய இப்ப கஷ்டம் தான். ஒயிட் பால் கிரிக்கெட்டோட கேப்டன்சியை இந்தியாவுக்கு பண்ண ஆளு அவர் கூட இருக்காரு அப்படின்னு இருக்கும்போது இவரா அவரா அப்படின்னு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் நடக்கிற கேஸ் தான். இதெல்லாம் இந்தியன் கிரிக்கெட்ல நிறைய தடவை நடந்திருக்கு. பட் இவரும் யங்ஸ்டர், இவரும் வந்து ஏஜ் இருக்கு இவர்கிட்ட. பார்க்கலாம் எப்படி போ போறாங்க, இது வந்து கம்பீர் வந்து அதை எப்படி வியூ பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான time is ahead of us, பார்க்கலாம். செகண்ட் மேட்ச் வின் பண்றது இல்ல ஈஸ்வர், இது வந்து ஒரு மாதிரி த்ரீ ஜீரோ சீரீஸ் அப்படியே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்போனன்ட் இருந்தா இந்த இந்தியன் டீம் வந்து தின்னுட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பேச்சே கிடையாது, புழிஞ்சிருவாங்க. Varun வந்து அவர் வந்து மேட்ச் வின்னர். அவருக்கு இவ்வளவு நாள அவர் அவருக்கு நடந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப வேற எந்த ஒரு கண்ட்ரியா இருந்தாலும் வேற எந்த ஒரு டீமா இருந்தாலும் அவர் ஆட்டோமேட்டிக்கா ஆடி இருப்பார். அவருக்கு பண்ணது வந்து injustice. Is a very good very stylish player, அதுல அது டவுட்டே வேண்டாம். பட் ரொம்ப நல்லா ஆடினாரு. இன்னும் கூட ஒரு பெரிய ஸ்கோர் போயிருக்கலாம்ங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அட்லீஸ்ட் ஒரு பிப்டி கிராஸ் பண்ணிருக்கணும் அவர். அவர் இருந்த ஃபார்முக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் எல்லாத்தையும் கன்வெர்ட் பண்ணணும். அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு எனக்கு சஞ்சுவை நினைக்கும் போது. பேட்டிங் மாமா பிளாம்பாயிண்ட் அந்த மாதிரி அது என்னமோ அந்த ஒரு சீக்கி ஷாட் ஒன்னு ஸ்லிப்பு தலைக்கு மேல விக்கெட் கீப்பர் தலைக்கு மேல ஆடினார் பாத்தீங்களா. அந்த ஷாட் வந்து திரும்பி கூட பாக்கலங்க. அதாவது அந்த போலரை வந்து ஒரு இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா பி லிட்லிங் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து அவரை வந்து எச்சே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அவமானமா அந்த போலரை ஒரு பார்வை பார்த்தாரு. என்னடா இதெல்லாம் எனக்கு போடுற அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு தட்டிட்டு அவர் பாட்டுக்கு மேல கொஞ்சம் சூவிங்கத்தை மென்னுட்டு அந்த போலரே கொஞ்ச நேரம் முறைச்சு பார்த்துட்டு இருந்தாரு.
Welcome to Cricket Only. நான் உங்கள் Eswar. India versus Bangladesh first T twenty வந்து கம்ஃபர்டபுளா இந்தியா வந்து வின் பண்ணிட்டாங்க. யாருமே எதிர்பார்க்கல. பங்களாதேஷ் வந்து நூத்தி இருபத்தி ஏழுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க. அந்த ரன்னை வந்து இந்தியா வந்து பதினொன்னு புள்ளி அஞ்சு பால்ல பதினோரு ஓவர் அஞ்சு பால்ல வந்து இந்தியா கம்ஃபர்டபுளா சேஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஏழு விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா அந்த மேட்சை வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து டெல்லியில வந்து நைன்த்து மேட்ச் இருக்கு. ஸோ இந்த மேட்ச் எல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் ரமேஷ் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சார்.
ஓகே சார், நேற்றுக்கு மேட்சை பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி நம்ம இந்த மேட்சுக்கு முன்னாடியே ஒரு ஸ்குவாட் அனலைஸ் ஒன்று பண்ணோம். ஸோ அதுல வந்து நீங்க ஒரு பிளேயிங் லெவன் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருந்தீங்க. ஆல்மோஸ்ட் நீங்க ப்ரெடிக்ட் பண்ண பிளேயிங் லெவன் தான் இந்தியன் டீம் வந்து எடுத்திருந்தாங்க. அதை நீங்க கவனிச்சிங்களா சார்?
கண்டிப்பா. ஒரே ஒரு வித்தியாசம், ஒரே ஒரு டிஃபரன்ஸ் ஆயிடுச்சு அதுல. Harshit Rana நான் எதிர்பார்த்தேன், அதுக்கு பதிலாக Mayank Yadav ஆடினார். மற்றபடி நம்ம பிளான் ப்ரெடிக்ட் பண்ணது எல்லாமே கரெக்டாக தான் இருந்தது.
Okay, super sir.
In fact in fact நிறைய பேர் வந்து வருணுக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச் கொடுக்க மாட்டாங்க, பிஷ்னாய் தான் ஆடுவார்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. அது மாதிரி பட் நம்ம அடிச்சு பேசணும். அது Varun கண்டிப்பா ஆடி ஆகணும், வருணுக்கு மூணு மேட்ச் கொடுத்தாகணும். பிஷ்னாயும் கூட ஆடுறதுல எந்த ப்ராப்ளமும் இல்லை. பட் வருணை வந்து ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுக்காம, ஐ மீன் ஒரு மேட்ச் சான்ஸ் கொடுத்துட்டு அவரை ட்ரா பண்றதும் தப்பு, முதல் மேட்ச்ல இருந்து அவருக்கு முதல் மேட்ச் சான்ஸ் கொடுக்காம இருக்கிறதும் தப்புங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தோம். அதே மாதிரி வருணுக்கு சான்ஸ் கொடுத்தாங்க, அவரும் ப்ரூவ் பண்ணார்.
அதுவும் அவர் எப்படி ப்ரூவ் பண்ணாருங்கிறது சார் அதுல பெரிய விஷயமே. போட்ட ஃபர்ஸ்ட் ஓவர்லயே கேட்சை மிஸ் பண்ணி அதுல இருந்து கம்பேக் செகண்ட் ஓவர்ல கொடுத்து ஒரு மூணு விக்கெட் எடுத்தது எவ்வளவு பெரிய விஷயம் சார். ஆஃப்டர் த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் விளையாடுறாரு, ரொம்ப லாங் கேப் வேற.
எஸ், Varun வந்து அவர் வந்து மேட்ச் வின்னர். அவருக்கு இவ்வளவு நாள் அவர் அவருக்கு நடந்த ட்ரீட்மெண்ட்டுங்கிறது ரொம்ப வேற எந்த ஒரு கண்ட்ரியா இருந்தாலும் வேற எந்த ஒரு டீமா இருந்தாலும் அவர் ஆட்டோமேட்டிக்கா ஆடி இருப்பார். அவருக்கு பண்ணது வந்து INJUSTICE. நம்ம திருப்பி திருப்பி அதை பேசி பிரயோஜனம் இல்லை, திருப்பி குறை சொல்றதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. இப்ப சான்ஸ் கொடுத்தாங்க, இப்ப ப்ரூவ் பண்றாரு, அவ்வளவுதான் நம்மளுக்கு எண்ட் ஆஃப் the டே வேணும். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஓவர்லயே அவர் ரெண்டாவது பாலே விக்கெட் எடுத்திருக்க, மூணாவது பாலே விக்கெட் எடுத்திருக்க வேண்டியது. அவர் நிதிஷ்குமார் வந்து அந்த லைட் ஏதோ கண்ணில் வாங்கிட்டாரு அவர், அந்த மாஸ்க் இது மாஸ்க், அதனால அவரு அதான் அவர் சிக்னல் பண்ணாரு, அதனால அந்த கிளேர்ல விட்டுட்டாரு. அவர் சரியான ஜட்ஜ் பண்ணல. இன்ஃபேக்ட் அவரு லைட்டெல்லாம் காரணம் சொன்னது கூட ஒரு சால் ஜாப் தான். அவர் சரியா ஜட்ஜ் பண்ணல, ஏன்னா பால் முன்னாடி விழுது, அவ்வளவு பேர்ல இருந்த பால் முன்னாடி விழுதுன்னா அவர் சரியா ஜட்ஜ் பண்ணல. எனிவே இதெல்லாம் வந்து கிரிக்கெட் மேட்ச்னு எடுத்தா இதெல்லாம் நடக்கக்கூடியது தான். அதுவும் அவர் டெபு பண்றாரு, அவருக்கு அதுக்கு உண்டான ஒரு டென்ஷன் இருக்கும், ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அது கொடுக்கலாம், அந்த மார்ஜின் கொடுத்துடலாம். பட் அடுத்த பால் சிக்ஸ் அடிச்சாங்க வேற Varun. பட் அவர் எந்த அளவுக்கு ஒரு சீனியர் போலர், எந்த அளவுக்கு இந்த மாதிரி பா விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காருங்கிறது வந்து நல்லா ப்ரூவ் ஆச்சு.
ஆமா,
அவர் வந்து அதை பத்தி எல்லாம் கவலையே படல. அவர் ரொம்ப அன்அசியூமிங் கேரக்டர் வேற. ஜான் சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா விக்கெட் எடுத்தா குதிக்கிறது, ரன்னு அடிச்சா அப்படியே மண்டையை தொங்க போட்டு இருக்கிறது, இதெல்லாம் கிடையாது. அவர் வந்து அவர் பாட்டுக்கு ரொம்ப கேஷுவலா இருக்கிற ஒரு ஆளு. அதே மாதிரிதான் இருந்தார். ஃபர்ஸ்ட் ஓவர் முடிஞ்ச உடனே மீதி இருக்கிற மூணு ஓவர்ல மூணு விக்கெட் எடுத்தாரு. த்ரீ விக்கெட்ஸ் அவர் எடுப்பார். நம்ம நானும் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட எல்லாம் கூட சொல்லிட்டு இருந்தேன். அது நடந்தது ஆக்சுவலி. ரொம்ப நல்லா போட்டாரு. இத்தனைக்கும் அவர் எடுத்த விக்கெட் எல்லாமே விக்கெட் டிசர்விங் பால்ஸா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல, ஒன் ஆர் டூ கூட இல்லைன்னு சொல்லலாம்.
பட் ஸ்டில் ஓவராலா போலிங் நீங்க பாத்தீங்கன்னா நாலு ஓவர் நல்லா போட்டாரு. ஈவன் ரன்ஸ் போனா கூட ஓவராலா நல்லா போட்டிருந்தாருன்னு நல்ல performance. I was very happy seeing Varun coming back into the team and performing also.
Sanju Samson அவர் வந்து ஓப்பனிங் விளையாடுவாரா மாட்டாரா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருந்தது. Suryakumar Yadav வந்து ப்ரெஸ் மீட்லேயே, பிஃபோர் மேட்ச் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லிட்டாரு, சஞ்சுவும் அபிஷேக்கும் தான் ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவரோட ஷார்ட் செலெக்ஷன் எல்லாமே நேற்றுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. அந்த கவர்ல இருந்து கவர் கவர் டிரைவ் ஆகட்டும், ஸ்ட்ரைட் டிரைவ் ஆகட்டும், எல்லாமே சூப்பரா விளையாடினாரு. அவரோட அந்த லாங் பேக் அவரும் விளையாடும் போது அவரோட அந்த இன்டென்ஷன் பேட்டிங்ல பார்க்கும்போது எப்படி சார் இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப பாசிட்டிவா ஆடினாரு சஞ்சு நேத்தி. ஜென்ரலாவே ஒரு பாசிட்டிவ் கிரிக்கெட்டர், அவர் ஒன்றும் நெகட்டிவ் கிரிக்கெட்டர் கிடையாது. ரொம்ப பாசிட்டிவா இருந்தது அவரோட கேமு. அதுவும் கொஞ்சம் அந்த ஓப்பனிங் வர்றதுனால அவருக்கு அந்த கொஞ்சம் டைம் இருக்கு இல்லையா, அவங்க கொஞ்சம் ஒரு மாதிரி செட்டில் ஆகிறதுக்கு தேவையில்லாம சுத்த வேண்டாம், தூக்கி அடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கொஞ்சம் ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் கொஞ்சம் பார்த்து ஆடலாம், தரையோட ஆடலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருந்ததுனால அவர் பியூட்டிஃபுல்லா அதை கேபிட்டலைஸ் பண்ணாரு. ரொம்ப அழகா ஆடினார், ரொம்ப ஸ்டைலிஷா இருந்தது பாக்குறதுக்கு. Is a very good very stylish player, அதுல அது டவுட்டே வேண்டாம். பட் ரொம்ப நல்லா ஆடினாரு. இன்னும் கூட ஒரு பெரிய ஸ்கோர் போயிருக்கலாம்ங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். இன்னும் ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கிராஸ் பண்ணியிருக்கணும் அவர். அவர் இருந்த ஃபார்முக்கு ஒரு அவருக்கு middle of the bat ball பட்டுட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் எல்லாத்தையும் கன்வெர்ட் பண்ணணும். அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு எனக்கு சஞ்சுவை நினைக்கும் போது. திடீர்னு ஆஹா செட்டில் ஆயிட்டாரு, பெரிய இன்னிங்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு இருக்கும்போது அவுட் ஆயிடுறாரு. கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா இருந்தது. எனிவே குட் ஸ்டார்ட், இந்த பார்க்கலாம் மற்ற ரெண்டு மூணு மேட்ச் எப்படி பண்றாருங்கிறத பார்க்கலாம்.
அண்ட் then Hardik Pandya, இவரை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு விக்கெட்டு அண்ட் then ஒரு முப்பத்தி மூணு ரன் பதினாறு பால்ல அவரோட ஷாட் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது சார் நேற்றுக்கு. அதுவும் இல்லாம அவர் வந்து பினிஷ் பண்ணதே வந்து சிக்ஸ்ல தான் அந்த மேட்சே பினிஷ் பண்ணாரு. இதுக்கு முன்னாடி விராட் கோலி பாத்தீங்கன்னா ஃபோர் டைம்ஸ் வந்து சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இவரும் அவரும் ஈக்குவலா இருந்தாரு நேத்திக்கு மேட்ச்ல அடிச்ச சிக்ஸ்னால. இப்ப வந்து மோஸ்ட் சிக்ஸ் அடிச்சு மேட்சை வின் பண்ண பிளேயரா வந்து இவர் தான் இருக்காரு. ஃபைவ் டைம்ஸ் அடிச்சிருக்காரு. அண்ட் then கீழே பாத்தீங்கன்னா தோனி அண்ட் பண்ட் அவங்க ரெண்டு பேரும் வந்து மூணு சிக்ஸ் அடிச்சு அதை வந்து சமன் செஞ்சிருக்காங்க. ஸோ இதை எப்படி பாக்குறீங்க? ஆல்மோஸ்ட் கோலியோட ரெக்கார்ட் இருக்காரு.
அதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் இதெல்லாம் ஒரு பெரிய ரெக்கார்ட்லாம் இல்லை ஈஸ்வர், இதெல்லாம் விட்டுருங்க. கேம் எப்படி இருக்கு பாருங்க, அதுக்கு வின்னிங் காசுக்கு எப்படி ஆடினாருன்னு பார்க்கலாம். ஆஹ் பிரமாதமான இன்னிங்ஸ். ஹெச் ஃபார் Hardik அப்படிங்கிறத விட நேத்து மேட்சை பொறுத்த வரைக்கும் ஹெச் ஃபார் ஹீரோ. நேத்துக்கு அவர் தான் ஹீரோ. அது அது என்ன மாதிரி இன்னிங்ஸ் ஆடினாருங்க. இருக்கிற அந்த அந்த வெறுப்பு வெறுப்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து கொட்டியிருக்காரு அவரு. நல்லா நல்லா தெரிஞ்சது. அதோட அவரும் ரொம்ப வைப்ரண்டா இருந்தது அவரோட பிரசன்ஸை நீங்க பாத்தீங்கன்னா ஃபீல்டுல அவர் என்னமோ தெரியல, அவருக்கு பாக்குறவங்களோட கண்ணு பூரா அவர் பக்கம் போற மாதிரி அவர் இரு பண்ணிட்டு இருந்தார். He was he was present everywhere அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அட்ராக்ட் பண்ணிட்டே இருந்தார் அவர். அவர் ஃபீல்டிங் ஆகட்டும், அந்த ஒரு கேட்ச் லாங் ஆன் லாங் ஆஃப்ல பிடிச்சதாகட்டும், ரொம்ப ஆக்டிவா இருந்தாரு நேத்திக்கு. பேட்டிங் வந்து போலிங்கும் ரொம்ப அழகா தான் பண்ணாரு. இத்தனைக்கும் நியூ பாலை கொடுத்தாரு அவருக்கு சூர்யா. நியூ பால் நான் கூட முதல்ல நியூ பால் வந்து Mayank Yadav கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன்.
கண்டிப்பா
பட் Hardik பாண்டியாவுக்கு நியூ பாலே கொடுத்தாரு. ரொம்ப நல்லா போட்டாரு. ஆக்சுவலி நல்லா நல்லா one thirty seven one thirty eight கம்ஃபர்டபுளா போடுறாரு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஃபிட்னஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னா அவர் வந்து is completely fit, he has arrived for a big scene, அது நல்லா தெரியுது. பேட்டிங் மாமா பிளாம்பாயிண்ட் அந்த மாதிரி அது என்னமோ அந்த ஒரு சீக்கி ஷாட் ஒன்று ஸ்லிப்பு தலைக்கு மேல விக்கெட் கீப்பர் தலைக்கு மேல ஆடினார் பாத்தீங்களா, அந்த ஷாட் வந்து திரும்பி கூட பார்க்கலங்க. அதாவது அந்த போலரை வந்து ஒரு இங்கிலீஷ்ல சொல்றதா இருந்தா பி லிட்லிங் அப்படின்னு சொல்லலாம். அதை வந்து அவரை வந்து எச்சே அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு அவமானமா அந்த போலரை ஒரு பார்வை பார்த்தாரு, என்னடா இதெல்லாம் எனக்கு போடுற அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு தட்டிட்டு அவர் பாட்டுக்கு மேல கொஞ்சம் சூவிங்கத்தை மென்னுட்டு அந்த போலரே கொஞ்ச நேரம் முறைச்சு பார்த்துட்டு இருந்தாரு. அதாவது டாமினன்ஸ்னா டாமினன்ஸ், அரகன்ஸ்னா அரகன்ஸ், அப்படி ஒரு அப்படி இதெல்லாம் வந்து இந்த மாதிரி இதெல்லாம் நீங்க கிட்டத்தட்ட ஆஸ்திரேலியன்ஸ் கிட்ட தான் பார்க்கணும், பார்க்க முடியும் இதெல்லாம். ஆனா இவர் அந்த மாதிரி தயாராயிட்டு வர்றாரு. ஒருவேளை பிஜிடியை மனசுல வச்சிருக்காரோ தெரியல.
இருக்கும், மேபி இருக்கலாம். அண்ட் then பாத்தீங்கன்னா டெல்லிக்கு போறோம். ஸோ இதே பிளேயிங் லெவன் தான் நம்ம விளையாட போறோமா, இல்ல ஏதாவது சேஞ்சஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா? ஏன்னா அது வந்து பேட்டிங் ட்ராக் முழுக்க முழுக்க டெல்லியை பார்த்தா. ஸோ என்ன மாதிரி லெவனை பிக் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்ல நல்லா இருந்தது, லெவன் நல்லா இருந்தது நேத்திக்கு பாத்தீங்கன்னா. Mayank Yadav வந்து டெபு நல்லா போட்டாருங்க. ஃபார் டெபுட்டன்ட் வந்து அவரோட ஸ்பெல் வாஸ் வெரி குட், கான்பிடண்டா போட்டாரு. ஒரு விக்கெட் எடுத்தது வந்து அவருக்கு பெரிய ஊக்கத்தை கொடுத்துருக்கும். அதனால பட் தொடர்ந்து அடுத்த மேட்ச் ஆடுறாரா தெரியாது எனக்கு. ஆஹ் அப்படி இருக்கு. ஹர்ஷ்தீப் ஹர்ஷ்தீப் கேட்கவே வேண்டாம். அவர் வந்து டி டுவெண்ட்டில அவர் ஒரு இடத்த தக்க வச்சுக்கிட்ட ஒரு ஆளு. அவர் வந்து அவர் ஹண்ட்ரட் பர்சன்ட் டீம்ல இருக்கிற ஒரு ஆளுங்கிறதால இன்ஃபேக்ட் நேத்திக்கு அவர் பாத்தீங்கன்னா அவர் தான் வந்து சீனியர் போலர். ஆல் போலிங்ல அவர் தான் ஒரு சீனியரா, அது அந்த கூட இருக்கிற பையன் டெபுட்டன்ட் தானே, அதனால இவர் சீனியர் ஆயிட்டாரு.
கரெக்ட்.
ஸோ அந்த மாதிரி இருந்தது அவரோட பிரசன்ஸ். நல்லா போட்டாரு ஹர்ஷ்தீப்பும். நீங்க மயங்க் யாதவுக்கு பதிலா ஒருவேளை Harshit Rana ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்கு செகண்ட் மேட்ச். இல்ல இன்னும் ஒரு மேட்ச் மயங்குக்கு கொடுத்து பாக்குறாங்களா தெரியாது. Harshit Rana ஆடுறதுக்கு டெஃபினட்டா சான்ஸ் இருக்கு, அது ஒண்ணு இருக்கு. டெல்லி அருண் ஜேட்லி ஸ்டேடியம் வந்து ஜென்ரலாவே கொஞ்சம் ஒரு ஒரு ரன்னு வந்து ஒரு பாட்டா விக்கெட் தான் அது. எல்லாம் போற வரவங்க எல்லாம் ரன் அடிப்பாங்க அங்க. போலர்ஸுக்கு வந்து ஒரு நைட் மேர் தான் அங்க. பட் டி டுவெண்ட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து நல்ல போலருக்கு விக்கெட் கிடைக்குதுங்கிறது எல்லாம் இல்ல. விக்கெட் கிடைக்குதா உனக்கு அதிர்ஷ்டம் இருக்கா, பேட் பால் கூட கிடைக்கும். எங்கேயோ short pitch ball out side ஆப்ஷன்ல இருந்து மிட் விக்கெட் தூக்கி அடிச்சு கையில கொடுத்துட்டு போறவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் நிறைய. ஸோ போலர் விக்கெட் எடுக்கலங்கிறது வருத்தம் இல்லை, பட் போலர் வந்து ரன் அடிக்கப்பட்டால் அது அவங்களுக்கு வந்து ரொம்ப இதுவா கஷ்டமா இருக்கும். பட் இந்த விக்கெட் வந்து அந்த மாதிரி இருக்கும். இப்படிதான் குவாலியரை பத்தியும் பேசிட்டு இருந்தோம். பட் குவாலியர் அப்படி இல்லை, நூத்தி இருபத்தி ஏழுக்கு ஆல் அவுட் ஆனாங்க அவங்க.
ஸோ இது வந்து அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து நிறைய பிச்சர்ஸ் எல்லாம் மாறுது. பழைய மாதிரி நம்ம வந்து ஏற்கனவே நடந்த ஒரு ஹிஸ்டரியில வச்சுட்டு நம்ம பேசுறோமே தவிர இன்னைக்கு எப்படி பண்ணிருக்காங்க, கியூரே கியூரேட்டர் எப்படி பண்ணிருக்காங்க பிச்சுங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஓவராலா பார்த்தா பார்க்கலாம். ஜென்ரலா சொல்லுவாங்க, சொல்றது வந்து டெல்லி வந்து கொஞ்சம் ரன் பேரடைஸ்ன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம் அதுக்கேற்ற மாதிரி. பட் கிட்டத்தட்ட இதே டீம் தான் போவாங்க. மேபி ஒரு வாஷிங்டனுக்கு பதிலாக பிஷ்னாய் வரலாம், சும்மா செக் பண்ணணும், ஒரு ஒரு சேஞ்ச் வேணுங்கிறதுனால. பட் பேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கிளிக் ஆயிருக்கிறதுனால சஞ்சு நல்லா ஆடிட்டாரு. அபி அபி Abhishek Sharma பாவம் அன்பார்ச்சுனேட் அந்த மாதிரி ஆடினாரு. மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா Rinku Singh வந்து நல்லா தான் இது பண்ணாரு. ஒரு Nitish Kumar Reddy நாட் அவுட்ல போறதுனால அவர் வந்து ஒரு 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 பாசிட்டிவ் இது இருக்கும் அவருக்கு. அதனால பெரிய சேஞ்ச் ஒண்ணு இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. மேபி Bishnoi வரலாம் வாஷிக்கு பதிலா, அண்ட் ஹர்ஷித் வரலாம் மயங்க் பதிலா.
திலக் வர்மா திலக் வர்மாவை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இல்ல, I don't think so. நீங்க திலக் வர்மா உள்ள வரத்துக்கு வந்து Rinku Singh வந்து சான்ஸ் பெருசா கிடைச்சி அவர் ஃபெயில் ஆனால் வழிய இப்ப கஷ்டம் தான்.
இதுல முக்கியமா பேசணும்னா Suryakumar யாதவோட கேப்டன்சி எந்த அளவுக்கு அவர் ஒரு கேப்டனா வந்து அவர் மெருகேறிக்கிட்டே வர்றாரு சார்.
எக்ஸாக்ட்லி கரெக்டான வார்த்தை சொன்னீங்க, மெருகேறிட்டு வருது. அது வந்து மேட்சுக்கு மேட்ச் நம்ம பாக்குறோம். ரொம்ப எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா, ஒரு ஒரு கேப்டன் ஒரு ரிஜிட் பேச வச்சுக்கிறது, யாராவது ஒரு மிஸ்ஃபீல் பண்ண ஒரு முறைக்கிறது, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. இது நம்ம கூடவே ஒருத்தர் இருந்தார் எப்படி இருக்கும். நம்மளாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒன்னா எங்கேயோ ஒரு ஒரு பிக்னிக் போறோம், இல்லை எங்கேயோ சாப்பிட போறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கூடவே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு நம்ம பக்கத்துல இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்காரு தவிர ஒரு பெரிய பிக் பிரதர் ஆட்டிடியூட்லாம் அவர்கிட்ட கிடையாது. அதெல்லாம் ரொம்ப சால் ஜாலியா இருக்காரு, எல்லார்கிட்டையும் ஜாலியா பேசிட்டு, புது பசங்களா இருந்தாலும் சரி சீனியர்ஸா இருந்தாலும் அந்த மாதிரி இருக்காரு. அந்த மாதிரி இருக்கிறது வந்து அவருடைய ஸ்டைலாவே அமைச்சிருக்காரு. அந்த கிட்டத்தட்ட நீங்க இதை வந்து கொஞ்சம் Hardik Pandya இந்த மாதிரி செய்யறதுக்கு முயற்சி பண்றாருங்கிறது தெரியும் அவரை பார்த்தா. ஏன்னா அவர் கொஞ்சம் சீரியஸ் டைப்பான ஆளு. பட் இந்த மாதிரி அவரும் எல்லாரோட ஜெல் ஜெல் ஆகுற மாதிரி இந்த இதை பத்தி நம்ம ஒரு இன்டர்வியூல கூட பேசணும். அவர் பண்றாருங்கிறது தெரியுது. பட் இவருக்கு வந்து நேச்சுரலா இருக்குது. இவருக்கு இவரோட ஜென்ரல் ஆட்டிடியூட அவர் அந்த மாதிரி தான் இருக்கு. ரொம்ப ஜாலியான ஒரு டைப்பா தான் இருக்காரு. இது எல்லாருக்கும் டீம் மெம்பர்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி இருந்தா. அவங்க வந்து they will go ஒரு எக்ஸ்ட்ரா மைல் போய் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு நேற்று. கொஞ்சம் ஒன்று எனக்கு வந்து கொஞ்சம் பசிலிங்கா இருந்த ஒரு விஷயம், Varun Chakaravarthy யை பவர் பிளேல கொண்டு வந்தது வந்து கொஞ்சம் புருவத்தை நான் தூக்கினேன், இது தேவையா? ஏன்னா Varun Chakaravarthy வந்து ஒரு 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 மாதிரி மிஸ்ட்ரி ஸ்பின்னர். அவர் கொஞ்சம் பால் தேஞ்சதுன்னா இன்னும் பெட்டர், பால் நியூவா இருந்ததுன்னா பால் ஓடும். அந்த மாதிரி இன்னும் ஒரு ஒரு ரெண்டு ஓவர் தேஞ்சிருந்ததுன்னா பெட்டர்னு கூட எனக்கு தோணுச்சு. கொஞ்சம் தேவையில்லாம கொஞ்சம் கொண்டு வந்துடுறாரு. அந்த அந்த ஸ்லாட் ஆக்சுவலா Varun வந்த ஸ்லாட் நீங்க ஸ்பின்னர் கொண்டு வரணும்னா வாஷிங்டன் வந்திருக்கணும்.
அவன் வாஷிங்டன் நல்லா அந்த நியூ பாலா இருந்தா கூட போடக்கூடிய ஒரு ஆளு. பட் கொஞ்சம் எனக்கு தோணிச்சு ஒரு மாதிரி அப்படி பண்ணாரோன்னு. எண்ட் ஆஃப் the டே இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் உள்ள இருக்கிற கேப்டனுக்கு he knows it much better than what we do இல்லையா? அதனால அது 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 அந்த மார்ஜின் அவர்கிட்ட கொடுத்துடணும். ஆனா அவர் கேப்டன்சி ரொம்ப நல்லா இருக்கு. பட் ஒன்லி இது என்னன்னா, இப்ப நீங்க Hardik Pandya மாதிரி ஒரு ஆளு அந்த இதே மாதிரி ஒயிட் பால் கிரிக்கெட்டோட கேப்டன்சியை இந்தியாவுக்கு பண்ண ஆளு அவர் கூட இருக்காரு அப்படின்னு இருக்கும்போது இவரா அவரா அப்படின்னு அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் இதெல்லாம் நடக்கிற கேஸ் தான். இதெல்லாம் இந்தியன் கிரிக்கெட்ல நிறைய தடவை நடந்திருக்கு. கேப்டன்ஸ் வந்து வெளியே போயிட்டு புது கேப்டன் வந்து அந்த புது கேப்டனுக்கு கீழே பழைய கேப்டன் ஆடுறது அப்படிங்கிறதுலாம் நடந்திருக்கு. பட் இவரும் யங்ஸ்டர், இவரும் வந்து ஏஜ் இருக்கு இவர்கிட்ட. பார்க்கலாம் எப்படி போ போறாங்க. இது வந்து கம்பீர் வந்து அதை எப்படி வியூ பண்ண போறாரு அப்படிங்கறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான time is ahead of us, பார்க்கலாம்.
இப்போ நாளைக்கு டெல்லியில இந்த மேட்ச் சொன்னீங்க. இப்போ பிச்சர்ஸ்லாம் நிறைய சேஞ்சஸ்லாம் நடக்குது. ஸோ இதே மாதிரியே பேட்டிங் ட்ராக்கா இருக்குமா அப்படிங்கிறதுலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. நாளைக்கு மேட்ச்ல வந்து இந்தியா வந்து வின் பண்றதுக்கான பாசிபிலிட்டி நிறையவே இருக்கும். ஆஸ் ஏ வியூவரா கேட்டீங்கன்னா எல்லாருமே அதை தான் சொல்லுவாங்க. ஸோ நாளையோட இந்த சீரீஸை வந்து இந்தியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
செகண்ட் மேட்ச் வின் பண்றது இல்ல ஈஸ்வர், இது வந்து ஒரு மாதிரி த்ரீ ஜீரோ சீரீஸ் அப்படியே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே பேசணும் பாத்தீங்களா, இது வந்து ரொம்ப டாமினேட் டாமினேட்டிங்கா இருக்காங்க இந்தியா. ரொம்ப அதாவது too big காம்ப ஆப்போனன்ட் ஃபார் பங்களாதேஷ் அப்படிதான் இருக்குது. அப்படி இருக்கும்போது பங்களாதேஷ் டீமை பார்த்தாங்க பாத்தீங்கன்னா கூட அதுலயும் பெருசா ஒரு சோபிக்கக்கூடிய ஒரு ஆளா யாரும் தெரியல. இப்ப லிட்டன் தாஸ்லாம் வந்து நின்று ஆட வேண்டிய ஒரு ஆளு, அவர் எவ்வளவு இர்ரெஸ்பான்சிபிள் ஷாட் ஒண்ணு போனார் பாருங்க. ஸோ அவங்க அந்த டெஸ்ட் கிரிக்கெட் டெஸ்ட் சீரீஸ் போனதுக்கு அப்புறமே அவங்க வந்து கொஞ்சம் அவங்க பாடி லாங்குவேஜ் எல்லாம் மாறி இருக்கு. அப்கோர்ஸ் அந்த பிளேயர்ஸ் எல்லாம் மாறி இருக்காங்க. இருக்கிற ஆளை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றேன், வந்திருக்கிற மஹமதுல்லாவும் கூட நீங்க அவ்வளோ சீனியர் பிளேயர், அவர்லாம் வந்து என்ன கான்ட்ரிபியூட் பண்றதுக்காக முப்பத்தெட்டு வயசுல வந்தாருன்னு தெரியல. வந்து வந்ததெல்லாம் அவர் என்ன கேம் ஆடினாரு, என்ன பேட் பண்ணாரு, கொஞ்சம் கொஞ்சம் விக்கெட்ஸ் போயிட்டே இருக்கு, கொஞ்சம் பொறுமையா ஆடலாம் அப்படிங்கறதே இல்ல. Shot selection was very very bad. இந்த மாதிரி ஒரு ஆப்போனன்ட் இருந்தா இந்த இந்தியன் டீம் வந்து தின்னுட்டு போயிடுவாங்க. அது அவ்வளவுதான், வேற ஒண்ணும் பேச்சே கிடையாது, புழிஞ்சிருவாங்க.
Okay sir, three love சொல்லியிருக்கீங்க. அதுவும் இல்லாம இந்தியா புரிஞ்சிருவாங்க, தின்னுடுவாங்க அப்படிங்கிற வார்த்தையும் சொல்லியிருக்கீங்க. எவ்வளவு திங்கிறாங்க, எவ்வளவு என்ன பண்றாங்க, எவ்வளவு லவ் வாங்குறாங்க அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம், தெரிஞ்சிரும்.
ஓ த்ரீ லெவன் சொன்னதுக்கா?
ஆமா சார்,
அது பரவாயில்ல, மூணு தடவை லவ் பண்ணலாமே, என்ன ஆப்போனன்ட் தானே, நம்ம நம்ம பக்கத்து ஊருக்காக.
பண்ணலாம் சார்.
ஓகே,
இந்தியன் டீம் ஜெயிக்கும் போது மூணு டைம் இல்ல, மூவாயிரம், நாலாயிரம், ஐயாயிரம் லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நமக்கு தேவையானது வின்னு தான். ஸோ எவ்வளவு வேணா லவ் கொடுக்கலாம், அதுக்கு எல்லாருமே தயாரா தான் இருக்காங்க. இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை எனக்காக பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, பை பை.